உள்ளாட்சித் தேர்தலில் மக்கள் நல கூட்டணியுடன் இணைந்து தேமுதிக மற்றும் தமாக செயல்பட வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி குமுளியில் இருந்து தேனி வரை சிபிஐ சார்பில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. பின்னர் சிபிஐ சார்பில் தேனி பங்களாமேடு பகுதியில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக பத்திரிகையாளர்களிடம் பேசிய முத்தரசன், முல்லைப் பெரியாறு அணை நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
நம்முடைய முல்லை பெரியார் அணைக்கட்டில் நாம் ஏற்கனவே தொடர்ந்து பல முயற்சிகளை எடுத்து 142 அடி வரையில் இப்பொழுது தண்ணியை நாம் தேக்குகிற வாய்ப்பினை பெற்றிருக்கிறோம். அதை மேலும் அதிகரித்து 152 அடியாக தண்ணீரை தேக்குவதற்கான ஒரு வாய்ப்பை, ஒரு நல்ல சூழலை உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழல் உருவாவதன் மூலமாகத்தான் தேனி மாவட்டம், மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள் பயன்படையும். இங்கே இருக்கிற விவசாயம் செழிப்பாக இருக்கும்.